1698ல் ரஷ்ய பேரரசர் முதலாம் பீட்டர் தாடி வச்சிருக்கவங்களுக்கு வரி விதிக்கும் முறையை அறிமுகப்படுத்தினார். இது என்னடா அது, தாடி வச்சிருக்கிறதுக்கெல்லாமா வரி விதிப்பாங்க? காமெடியாக இருக்குல்ல? இதை விட காமெடி அதுக்கு அவர் கண்டுபிடிச்ச காரணம், 1600களில் ஐரோப்பா நாடுகள், முக்கியமாக கிரேட் பிரிட்டன், உலக நாடுகளை தங்கள் காலனி ஆதிக்கத்தில் கொண்டு வரதில் போட்டி போட்டுக்கொண்டு இருந்தன. பெரும்பாலான நாடுகளை கிரேட் பிரிட்டன் தங்களோட காலனி ஆதிக்கத்துக்கு கொண்டு வந்துருச்சு. இதில் ரஷ்யா ரொம்பவும் பின்தங்கி இருந்துச்சு. ஏன் நம்மளால் மட்டும் உலக நாடுகளை காலனியாக்க முடியல? மாறு வேஷத்தில் ஐரோப்பாவுக்கு போனார். ஒவ்வொரு நாடாக பார்த்துட்டு கடைசியாக கிரேட் பிரிட்டனுக்கு வந்தார். அப்போ அவர் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான், அடாட்டா இங்கிலாந்து ஆட்சியாளர்கள் யாருமே தாடி வளர்க்குறதில்ல, அதனால தான் அவங்க வந்து உலக நாடுகளை கைப்பற்றியிருக்காங்க அப்படின்ற பெரிய கண்டுபிடிச்சி, இனி ரஷ்யாவிலும் யாருமே தாடி வளர்க்கக்கூடாது, தாடி வளர்த்தா வரி அப்படின்ட்டு வரி முறையை அறிமுகப்படுத்தினார். போதாக்குறைக்கு தன்னோட அரசவையில் இருக்கிற முக்கிய அமைச்சர்களெல்லாம் ஒன்றா வர சொல்லி ஒரு பெரிய சேவிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் அவரே சேவிங் பண்ணி விட்டார். அமைச்சர்களுக்கு ஒன்றுமே புரியல. காமெடியாக இருந்தாலும் இந்த காரணம் ரெண்டாவது காரணம் தான். முதல் காரணத்தையும் அவர் கண்டுபிடிச்சார். ஐரோப்பா நாடுகளில் முக்கியமாக இங்கிலாந்துக்கிட்ட கப்பல்கள் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் அவர்கள் கப்பல் பயணம் செஞ்சு உலக நாடுகளை தங்கள் காலனி ஆதிக்கத்துக்கு கொண்டு வராங்கன்ற உண்மையை கண்டுபிடிச்சி மாறுவேஷத்தில் போய் கப்பல் கட்டும் துறையில் போய் பட்டப்படிப்பு படித்து அங்கேயே வேலை செஞ்சு தன் நாட்டுக்கு திரும்பி கப்பல் கட்டும் முறையை அறிமுகப்படுத்தினார். காமெடியாக இருந்தாலும் குயின் கேத்ரின் காலத்தில் 1772ல் ரத்து செய்யப்பட்டுச்சு. 1698 செப்டம்பர் 5 ரஷ்யாவில் தாடி வச்சிருக்கிறதுக்கு வரி விதிக்கும் முறையை அறிமுகப்படுத்திய நாள் இன்று. அதன்படி தாடி வச்சிருக்கவங்க வரி கட்டினா அதுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் எடுத்துக்கிட்டு தான் வெளியில் போகணும். காவலர்கள் தாடி வச்சிருக்கிறதுக்கு வரி கட்டியா, எங்கள் டோக்கனை காட்டு அப்படின்னு கேட்பாங்க. டோக்கனை காட்டினா தப்பிச்சிங்க, இல்லைன்னா காவலர்களே சேவிங் பண்ணி விட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. காவலர்கள் தங்கள் பாதுகாப்பு உபகரணங்களுடன் சேவிங் மிஷினையும் தூக்கிட்டு அலைஞ்ச காலகட்டம் அது.